வணக்கம் மக்களே! இன்றைக்கி கடலில் எவ்வளோ நாங்கள் கஷ்டப்பட்டோன்னு அதை பற்றி தான் இந்த வீடியோ. இப்போ வலை இருக்கும், பக்கத்து பக்கத்தில் மறுபடியும் வலை விடுவாங்க. அந்த வலையும் வலையும் ஒன்றா சேர்ந்துடுச்சா இல்லை மாட்டிக்கிச்சுன்னா எப்படி அதை எடுத்து போகிறது தான் இன்றைக்கி நான் காட்டுறேன். ஒரே இடத்துல பக்கம் பக்கமாக வலையை விடும்போது அடுத்தடுத்த போட்டு பக்கம் நிறைய பேர் வருவாங்க. அங்கே ஒரே இடத்துல மீன் கிடைக்கும்போது அங்கே தான் நிறைய பேர் வலை விடுவாங்க. அப்படி வலை விடும்போது அந்த வலையும் இந்த வலையும் நம்ம வலையும் மாட்டிக்கும், சிக்கிக்கும். அப்படி சிக்கும் போது அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்கள் போனது ஒரு ஆழமாக, அந்த ஆழத்துலேருந்து அந்த வலையை அவங்க வலையே நம்ம பற்றி வந்து தூக்கி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ எடுத்து இந்த வலையை நாங்கள் விடுறோம், அவ்வளோதான். அவங்க வலையை நாங்கள் தனியாக எடுத்துட்டோம், எங்கள் வலையை இப்போ நாங்கள் தனியாக எடுத்துட்டோம்.
போட்டு மாதிரி ஒன்று போட்டு கடை போட்டு சொல்லி போடு.
விடு. ஆ கூட.
இப்போ அந்த வலையை எடுத்துட்டோம். இப்போ இன்னொரு வலை வந்திருக்கு. இது கட்டு வலை சொல்லுவோம். கட்டு வலைன்னா பெரிய பெரிய மீன் பிடிக்கிற வலை. இது எங்கள் வலை மாரி, எங்கள் வலை ஆழத்தில் போகும், இந்த வலை ஆழத்தில் போகாது. இது கடல்லே மிதந்து போகிற மாரி செட்டிங் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் இந்த வலை. வெள்ளையாக அது மிதக்குதுல்ல அந்த தக்கை, அந்த தக்கை தான் அவங்களோட வலை. அப்படியே இது மிதந்து போகிற மாதிரி செட்டிங் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க வலை ரொம்ப எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால சரி நான் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் வெயிட்டு இதுவாக இருக்கும், அதனால் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண வந்தேன். ஆனால் அவங்க அதுக்குள்ளே அந்த வலையை எடுத்துட்டாங்க, எடுத்து முடிச்சுட்டாங்க, மேலே எடுத்துட்டாங்க. அதனால் நான் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணல. அப்படியே அவங்க வலையை எடுத்து தூக்கி போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ அந்த வலையை பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச வலையை இப்போ எடுக்க ரெடி ஆகிட்டாங்க.
என்ன ஸ்டார்ட் பண்ணுவா? ஆ
எவ்வளோ கஷ்டம் நீங்களே பாருங்கள். அந்த வலையை எடுத்து அதுலேருந்து தூக்கி போகிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஸ்டார்ட் பண்ண வேணாமா?
இப்போ வலையை எடுத்துட்டேன். வலையை எடுத்துகிட்டு இப்படி தூக்கி போட்டோன்னா அந்த வலையை அது பாட்டுக்கு தனியாக போயிடும், நம்ம வலையை தனியாக எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ இது தூக்கி அண்ணாட போட்டால் முடிஞ்சிச்சு.
சார் சாப்பிட்டு தூக்கான்.
இப்போ நான் தூக்கி போட்டால் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான்.
விடு விடு விடு.
பத்து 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 கொடியில் மாட்டேன். ஈத்து பார்த்து போ. ஈத்து பார்த்து, ஈத்து பார்த்து, ஈத்து பார்த்து, ஈத்து பார்த்து. ஷோ.
இப்போ வலையை நாங்கள் இந்த வலையிலேருந்து நாங்கள் இது பண்ணுறோம், தனியாக எடுக்கிறோம். ஏன்னா இப்போ நாங்கள் வலையை தூக்கி போட்டோம்னா அந்த வலை அங்கே ஒரு கொடி வச்சுருப்போம். கொடினா நான் கடைசியாக காட்டுறேன் எப்படி இருக்குன்னு கொடின்னு. அதில் போய் மாட்டிக்கிச்சுன்னா நம்ம வலை கிழியறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
நல்லா மோந்து முடிவு.
அதனால் இங்கே அந்த துண்டு தனியாக அவுத்துட்டு இங்கே கொடி கட்டிட்டு விட்ருவோம். இப்போ விடுறத மட்டும் பாருங்க. இதுதான் கொடி. இப்போ எடுத்து போகிறோம்ல, அது கேனு. இதுதான் கொடி. இந்த கொடி கேனு தான் அங்கே இங்கே ஒரு பக்கம் போட்டிருப்போம், அண்ணாண்ட ஒரு பக்கம் போட்டுருவோம் அடையாளத்துக்கு. இப்போ நாங்கள் தூக்கி போட்ட வலை இங்கே தாண்டிடுச்சு. அங்கே போய் இந்த இதுவில் போய் அது மிதந்து போகிற வலைல அதில் போய் மாட்டிக்கும். அப்படி மாட்டிக்கிடுச்சுன்னா இது இந்த கயிறு, இந்த கொடி, இது கேன் எல்லாம் அறுத்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் அங்கே போயிட்டு அந்த வலையை நாங்கள் எடுத்து விடுறதுக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ இந்த பக்கம் வந்துட்டோம். இங்கே வந்து தோ இருக்க அந்த கொடி கேன் அண்ணாட பக்கம் ஒன்று தடி போட்டிருப்போம், இன்னாண்ட ஒரு பக்கம் போட்டிருப்போம். இப்போ இதை பிடிச்சி அந்த வலையை நாங்கள் எடுத்து தூக்கி போட்டோம்னா அந்த வலை அதுக்கப்புறம் போயிடும். இதோ இருக்குது பாருங்கள், அந்த வலை இங்கே வந்துடுச்சு பாருங்கள், வெள்ளையாக மிதக்கிறது அந்த வலை. அப்புறம் இந்த வலையை அப்படியே தூக்கி போட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம்.